நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு பிரீமியம் வீடியோல ஒரு மிக முக்கியமாக ரொம்ப நாளாக ஒருத்தர் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு கேள்விக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது எஸ் தருண்குமார். எஸ் தருண்குமார் ஜோதிட பிதாமகருக்கு வணக்கம். எனது நீண்டகால சந்தேகத்தை முடிந்தவரை தீர்த்து வையுங்கள் ஐயா. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க தருண்குமார், என்னுடைய கவனத்திற்கும் வந்திருக்கு. ஆனால் இது வந்து நீங்களா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைச்சாலும் சில நேரங்களில் சிலருக்கு மட்டும் கொடுக்கின்ற விளக்கங்கள் ஏற்கனவே ஒரு முது நிலையில் இருக்கக்கூடியவர்கள், ஓரளவிற்கு ஜோதிடத்தை நன்கு தெளிவாக புரிந்து வைத்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோக்களிலேயே நேயர்களாக உறுப்பினர்களாக கட்டண வீடியோக்கள் பார்க்கிறவங்களுக்கு கடுமையான ஒரு ஒரு இதை, அதாவது ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு விஷயத்தை சலிப்புத்தனத்தோடு பார்க்கின்ற நிலையினால்தான் இப்போ உங்களை மாதிரி ஆட்களுக்கு கொடுக்காம கொஞ்சம் புது புது அமைப்புகளாக வீடியோக்களாக போட்டு கொண்டிருக்கிறேன். அடுத்து வர இருக்கின்ற வீடியோ கூட குரு சுக்கிரனுடைய ஒரு சில நிலைகளை உதாரண ஜாதகத்தோடு விளக்கக்கூடிய ஒரு ஒரு வீடியோவாகத்தான் இருக்கும். ஆயினும் தருண்குமார், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தங்களின் சுபத்துவ சூட்சும தத்துவ கோட்பாட்டின்படி ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவ நிலையில் உள்ளதோ அந்த கிரகத்தின் தொழிலே அமைகிறது. சரி, என்னுடைய நூறு சதவிகிதம் துல்லியமான ஒரு விதின்னு அடிக்கடி இதை சொல்றேன். எந்த முறையாக இருந்தாலும் பாரம்பரிய ஜோதிட அமைப்பில் உலகத்திற்கு இந்திய வேத ஜோதிடத்தின் தாய் போன்ற அமைப்பில் இருக்கின்ற பாரம்பரிய வேத ஜோதிடத்தில் நம்முடைய இந்த அமைப்புல பரம்பொருள் நமக்கு தெரிய அனுமதித்த ஒரு விஷயத்தின்படி ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தொழிலே அமையும் அப்படிங்கிறதா உண்மை. அது ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை நிரூபிச்சுட்டு தான் நான் இதை பத்தி பேசிக்கிறேன் பேசுகிறேன். அதனால நீங்க உங்களுடைய ஜாதகங்கள்ல இருந்து எல்லா விதமான ஜாதக அமைப்புலையும் இதை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்து கொள்ள முடியும். சரி, இதுல உங்களுக்கு என்ன சந்தே சந்தேகம்? இங்கு லக்னத்தை கண்டுகொள்ள தேவையில்லை, லக்னத்தை மறந்துவிட்டு சுபநிலையை கணிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்ல நிறைய காணொளி பதிவுகளில் கேட்டதுண்டு. ஆம், ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக சுபத்துவம் என்று வந்து விட்டதோ அந்த இடத்துல வேறு எந்த ஒரு நிலையவும் கவனிக்க தேவையில்லை. இதுல கூட ஒரு மைனூட்டாக நுணுக்கமாக ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். உதாரண ஜாதகத்துடன் விளக்குகிறேன். குருவை சுபத்துவ கிரகம்னு எந்த நிலையில சொல்லுவீங்க? எல்லா நிலைகள்லையும் சொல்றது இல்லையே நீங்க, ஒருவர் கேட்டிருக்கிறார். அதுவும் என்னுடைய பார்வைக்கு வந்திருக்கிறது. குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களை சுபத்துவம்னு சொல்லிடுறீங்க. அப்ப குரு தருகின்ற கிரகத்திற்கான அமைப்புகள் இரண்டு பத்தாம் இடங்களில் அந்த சூட்சுமம் ஒளிந்திருக்கிறது.
குரு எப்போது இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளுகிறாரோ அப்போது குருவின் தொழில் அமையும் என்பது ஒரு சூட்சுமம், நான் அறிந்திருக்கின்ற ஒரு சூட்சுமம். அதாவது ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தொழில் அமையும். இங்கே இவர் சொல்றதை போல லக்னத்தை கண்டுகொள்ள தேவையில்லை. லக்னம், லக்ன விதிகள் இதெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்ற விதி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் அங்கே குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு மாபெரும் சுவர்களோடு அது ஒரே நேரத்தில் தொடர்பு கொள்ளுகின்ற கிரகம் அதிக சுபத்துவமான கிரகம். இதை மட்டும் பேசிக்கா நீங்க புரிஞ்சுக்கிட்டு திரும்ப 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 பார்க்கும் பொழுது என்னுடைய விதியின் உண்மைத்தன்மை உங்களுக்கு நூறு சதவீதம் புரிய வரும். ஒரு ஜாதகத்துல ஒரே நேரத்துல சுக்கிரனோடும் குருவோடும் தொடர்பு கொள்ளுகின்ற கிரகம் தான் அதிக சுபத்துவம். எல்லோருடைய ஜாதகத்திலும் இது போன்ற நிலைகள் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, இருக்கவும் முடியாது. இந்த அமைப்பின்படி எந்த ஜாதகத்துல ஒரே நேரத்தில் குரு சுக்கிரன் இருவரோடும் ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளுகிறதோ அந்த கிரகத்தின் தொழில்ல அந்த ஜாதகர் இருப்பார். நீங்க யார் இதுல வேணாலும் எத்தனை இது பண்ணாலும் அதை நிவர்த்தி பண்ணிக்கங்க. சரி, அப்போது ஒருத்தர் கேட்கிறாரே, அவர் வந்து அவர் குருவை எப்போது குருவின் தொழிலை ஒருவர் பார்க்கும் பொழுது அப்ப இந்த அமைப்புகளை மீறி இரண்டு பத்தாம் இடங்களோடு எப்போது குரு சுபத்துவமாக சுப நிலையில தொடர்பு கொள்றாரோ அப்போ வந்து அந்த இடத்துல குருவின் தொழில் அமையும் என்பது நான் அறிந்து வைத்திருக்கின்ற சூட்சுமம். அப்ப இதையும் இப்ப கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனா இது வந்து குருவின் தொழில் எப்போது அமையும்னு கேட்டவருக்கு பதில் இல்லை. அவருக்கு ஒரு விரிவான வீடியோ போடுறேன். கொஞ்சம் வேலை பளுனால இந்த மாதம் கொஞ்சம் வீடியோ தாமதம் ஆயிடுச்சு. கடகடன்னு ஒரு டெய்லி தினமும் ஒரு வீடியோ எடுத்து பிரீமியம் கட்டண வீடியோக்கள் இனிமேல் தினமும் ஒரு வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ணிவிடும். விடுபட்டு போனது ஒரு ஒரு வாரமாக வந்து ஓய்வெடுக்க சொல்லி மருத்துவர் அறிவுறுத்தி கொஞ்சம் சொன்னதுனால ஒரு வாரமாக கொஞ்சம் ஓய்வுல இருந்தேன். இப்போதான் கொஞ்சம் தொண்டையும் சரியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த குருவின் சுபத்துவத்தை அடுத்ததில் பார்த்துக்கலாம். லக்னம் லக்னம் மறந்துவிட்டு லக்னத்தை மறந்துவிட்டு அதிக சுபத்துவம் உள்ள கிரகம் எதுன்னு பாருங்க, அது பர்ஃபெக்டா இருக்கும். அந்த சுபத்துவம் உள்ள தொழில்கள்ல தான் அந்த ஜாதகர் சம்பாதித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத அர்த்தம். அந்த தசை வந்தா கூட அது வேற, அந்த தசையில அந்த கிரகம் பாபத்துவ அமைப்புகளை செஞ்சா கூட தொழில் அமைப்புகள்ல அந்த கிரகம் தான் அவருக்கு நல்ல பலன்களை செய்யும். சரி, அடுத்து அப்படி என்றால் மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு வரீங்க. அது உங்களுக்கே புரியணும், இருந்தாலும் சொல்லிடுறேன். மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு, அப்படி இருந்தால் அப்படி என்றால் கிரகங்களின் நிலையில் மாற்றம் இல்லாத ஒரு நாளில், பேசிக்கா இங்கதான் தப்பு பண்றீங்க, கீழே கேள்வியை முழுக்க முடிச்சிடறேன். அப்படி என்றால் கிரகங்களின் நிலையில் மாற்றம் இல்லாத ஒரு நாளில் கூட அந்நாளில் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும்படியான நாள்ல, அதாவது கிரகங்கள் அதிகமா மாற்றம் இல்லாத ஒரு நாள்ல பிறக்கிற குழந்தைகளுக்கு ராசி கட்டம் அப்படியே தானே அமையும், சமமாக அமையும், லக்னம் மட்டுமே மாறும். அப்படி என்றால் அன்றைய தினம் பிறந்த குழந்தைகள் அனைவருக்கும் ஒரே கிரகத்தின் எது சுபத்துவமோ அந்த தொழில்தான் அமையுமா ஐயா? நன்றின்னு கேட்குறீங்க தருண்குமார். முக்கியமான கேள்வி பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. என்ன பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறீங்கன்னா, நீங்க சொல்றது கரெக்டு. கிரகங்களின் நிலையில் மாற்றம் இல்லாத ஒரு நாள்ல ஒரே ராசியில ஒரே மாதிரியான ஜாதகத்தை கொண்டிருந்தால், பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி ஜாதகம் ஜாதகம் ரெண்டே கால் நாள்ல ராசி மாறும். அப்ப thanusu ராசியில ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா அன்னைக்கு பிறக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் அதே மாதிரியான கிரகங்கள். இதுலதான் வந்து ஒரு ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு கேள்வியை கேட்குறீங்க. அதாவது அப்படி என்றால் கிரகங்களின் நிலையில் மாற்றம் இல்லாத ஒரு நாளில் பிறக்கும் ராசி கட்டத்துல எல்லா கிரகமும் ஒரே மாதிரி இருக்கின்ற கிரகத்துல அதே கிரகத்தின் தொழில் தான் அமையுமா, அதே கிரகத்தின் காரக தொழில் தான் அமையுமான்னு கேட்குறீங்க. இதுல ஒரே ஒரு வார்த்தை தப்புங்க. என்ன தப்புன்னா, கிரகங்களின் நிலையில் மாற்றம் இல்லாத ஒரு நாளில் நிச்சயமா இல்லை. என்றைக்குமே கிரகங்கள் ஃப்ரீ செய்யப்படுறது இல்லை. உங்க ஜாதகத்துல தான் கிரகங்கள் ஃப்ரீஸ் அப்படியே நிலை நிறுத்தப்படுகின்றனவே தவிர ஒவ்வொரு வினாடியும் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கூட வானத்துல கிரகங்கள் மாற்றி மாறிக்கொண்டே இருக்கின்றன. இந்த பஞ்சபூதத்தின் பெரிய மிக பெரும் பூதமான விண்வெளியில் ஆகாயத்துல வந்து மிகப்பெரிய பரந்த விண்வெளியில் கிரகங்கள் என்பவை கொசுவை விட கீழானவை, கொசுவை விட கீழ். இப்படிப்பட்ட ஒரு மிக பரந்த இப்பிரபஞ்சத்துல கொசுவினும் சிறிய இந்த கிரகங்கள் அப்படியே ஒவ்வொரு வினாடியும் இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன, ஒவ்வொரு வினாடியும். ஆகவே பேசிக்காகவே சற்று ஆழமாக உள்ளே சென்று யோசித்தால் தருண்குமார் உங்களுக்கு இந்த விஷயம் புரிய வரும். அதாவது கிரகங்களின் நிலையில் மாற்றம் இல்லாத ஒரு நாள்ல கண்டிப்பா எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடியும் மாறிக்கொண்டிருக்கின்றன. நீங்க கேட்கறது மேலோட்டமான ஒரு அமைப்பு, மேலோட்டமான ஒரு நிலையில மேலோட்டமான ஒரு நிலையில கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஒரே மாதிரி தான் இருக்கு. டிகிரி அமைப்புகளை அதற்காகத்தான் சொல்லுகிறேன். சந்திரனின் மிக விரைவான மாற்றத்தை வைத்தே ஒவ்வொரு நாளும் சந்திரன் வந்து ஒரு நாளைக்குள்ள கிட்டத்தட்ட எவ்வளவு ஃபாஸ்டா ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை ராசி மாறுகின்ற ஒரு அமைப்பு, இரண்டே கால் நாளுக்கு ஒரு முறை சந்திரன் ராசி மாறுகின்ற அமைப்பு. கிரகங்கள் ஒவ்வொரு இதுவும் மாறிக்கிட்டே மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப குருவின் பார்வையே டிகிரி அளவுல மாறிக்கிட்டே இருக்கும், சந்திரனின் இருப்பு மாறிக்கொண்டே இருக்கும். மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் அதை அவை அனைத்தும் அவைகளின் வேகத்திற்கேற்றாற் போல மாறிக்கொண்டிருக்கும். அந்த சுபத்துவ தன்மையின் டிகிரி கணக்குகள் மாற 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 ஒரு கிரகத்தின் அந்த காரக தொழில்கள் மாறிக்கொண்டே இருக்கும் இல்லையா? ஒருவர் மருத்துவராக இருக்கலாம். அப்ப அந்த அமைப்புல அடுத்த அமைப்புல நீங்க என்ன வந்துடணும், இந்த இரண்டு பத்தாம் இடங்கள் தொடர்புகளை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு கிரகத்தின் காரக தொழில்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத லக்னம் கண்டிப்பா தேவை.
லக்னம் கண்டிப்பாக தேவை. லக்னம் இல்லாம ஒரு ஒரு எந்த விதமான கால்குலேஷனையும் எடுத்துட முடியாது. எண்கள் பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து மிக எண்களை வந்து மட்டும் பார்த்து நீங்கள் பலன் சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்றதுனால நீங்க எண்களையே எடுத்துட முடியாது எடுத்துட முடியாது. கேந்திர கோணங்கள் மறைவிடங்கள் இல்லாமல் வந்து ஜோதிடமே இல்லை. நான் உங்களுக்கு சுபத்துவ பாபத்துவ தன்மைகள் மிக அதிகமாக மனதில் பதிய வேண்டும் என்பதற்காக எண்களை மறந்துவிட்டு லக்னத்தை மறந்துவிட்டு சுபத்துவ பாபத்துவத்தை கணித்து விட்டு அதன் பிறகு மற்ற இடங்களுக்கு போங்கன்னு சொல்றேன். ஆயினும் இத்தனை, அதாவது இந்த சுபத்துவ பாபத்துவ அமைப்பை ஓரளவுக்கு உணர்ந்த பரம்பொருளின் அருளினால் ஓரளவுக்கு தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற நானே முதல்ல லக்னம் என்ன, ராசி என்ன, கேந்திர கோணங்கள் என்ன, மறைவிடங்கள் என்ன அப்படின்றத கவனிச்சு பார்த்துட்டு தான் அடுத்து மேலடுக்காக சுபத்துவ பாபத்துவ அமைப்புக்கு வர்றேன். உங்களை நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு வந்து என்னை போல சில நிலைகளை மனதில் தேக்குவது கஷ்டமாக இருக்கலாம். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கின்ற நான், ஒரு பிறந்தது முதலே ஜோதிடத்தை தவிர வேற எந்த விதத்திலையும் நாட்டம் இல்லாத எனக்கு சில விஷயங்கள் தானாகவே பிடிபட்டு விடும் அனுபவத்தின் காரணமாக. நான் ஒன்றும் எக்ஸ்ட்ரா மேதையெல்லாம் கிடையாது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படிங்கிற நிலைமையில மற்ற விஷயங்கள்லாம் நாட்டம் போகாதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதலான அக்கறையும் கவனமும் இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்ல முடியுமே தவிர வேற எந்த ஒரு இதுலையும் சொல்ல முடியாது. ஆக நான் வந்து லக்னத்தையும் கணிக்கிறேன். லக்னாதிபதி தானே எல்லாத்துக்கும் பேஸ். உயிரில்லை என்றால் உயிரில்லாத உடலுக்கு என்ன விஷயம்? லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறது. ரெண்டு பத்தாம் இடங்கள் எந்த மாதிரி இருக்கிறது, ஒன்பது பதினொன்றாம் இடங்கள், ரெண்டு ஆறு பத்தாம் இடங்கள் தானே தொழில் அமைப்புகளை குறிக்கக்கூடியவன்னு அடிக்கடி சொல்லுகிறேன். அந்த இரண்டு ஆறு பத்து முக்கோணம் திரிகோண அமைப்புகள் தான் தொழில் அமைப்புகளை பார்க்க வேண்டும். நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அன்றைய நாள்ல அந்த சுபத்துவ கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கும் என்பது ஒரு விதிதான் என்றாலும் கூட அந்த சுபத்துவத்தின் டிகிரி அமைப்புகள் மாறிக்கொண்டே இருக்கின்ற நிலைமையில அந்த சுபத்துவ கிரகத்தை ஒரே கிரகத்திற்கு ஒரு கிரக தொழில் மட்டும் இல்லையே, ஒரே கிரகத்திற்கு ஒரே ஒரு காரகத்துவம் மட்டும் இல்லையே. உதாரணமாக செவ்வாயின் சுபத்துவம் முதல் நிலை சுபத்துவம் மருத்துவம்னு சொல்லிடுறோம். இரண்டாம் நிலை சுபத்துவம் கட்டிடம், என்ஜினியரிங். மருத்துவத்திலே எத்தனை இருக்கு? மருத்துவத்திலே எம்பிபிஎஸ் மருத்துவம் இருக்கு. அதனை அடுத்து குறைத்து விட்டால் பிடிஎஸ் என்கின்ற மருத்துவம் இருக்கிறது. அதனையும் கீழே வந்து விட்டால் நர்ஸு, பிசியோதெரபிஸ்ட், செவிலியர், இந்த மாதிரியான மர்ஸ் நர்ஸு போன்றவைகள், அப்புறம் பிஃபார்ம் போன்றவைகள் போன்ற துறைகள் இருக்கின்றன இல்லையா? சுபத்துவத்தின் அளவு கூட குறைய வர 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 அதற்குடைய காரகத்தன்மைகள் மாறிக்கொண்டே வரும்னு சொல்றேன்ல. அப்ப மருத்துவத்தின் அமைப்புகள் அந்த டிகிரி கணக்குகள்ல மாறும் பொழுது இதெல்லாம் இன்னும் நுணுக்கமாக உள்ளே சென்று ஆராயப்பட வேண்டிய விஷயங்கள். நான் சூட்சும வலு தத்துவத்தின் அடிப்படையில ஏகப்பட்ட மருத்துவர் அமைப்புகள் இதுலெல்லாம் நான் இதை வந்து ஆய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். இதை டிகிரி வாயிலா விளக்குறதுக்காக ஒரு நூலும் எழுதி கொண்டிருக்கிறேன். அதாவது முன்னூற்றி அறுபது டிகிரிகளிலும் ஒன்று முதல் முன்னூற்றி அறுபது டிகிரிகளிலும் ஒன்பது கிரகங்கள் இருப்பதால் வருகின்ற ஒரு அமைப்பு சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு தன்மைகளை டிகிரி வாயிலாக நூலாக ஒரு நூல் நான் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த நூல் இன்னும் பத்து வருடங்கள் கூட ஆகலாம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இது அமைப்பை பட்டை தீட்டிக்கொண்டே இந்த அமைப்பு இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒன்று முதல் முன்னூற்றி அறுபது டிகிரிகள் இருக்கின்றன. இந்த ஒன்று முதல் முன்னூற்றி அறுபது டிகிரிகளை நம்ம உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஆயிரக்கணக்கான வகையில பிரிச்சுக்கிட்டே போகலாம். லட்சக்கணக்கான வகையில பாகைகளாக பிரிக்கலாம், பாகை கலைகளாக பிரிக்கலாம். முன்னூற்றி அறுபது பாகை, அதனை கலைகளாக பிரித்து கொண்டே போகலாம். ஒரு டிகிரியை நூறு கலையா பிரிக்கலாம், ஒரு டிகிரியை இருநூறு கலையா பிரிக்கலாம். பிரிச்சுக்கிட்டே போக வேண்டியதானே. ஒரு மைக்ரோ அளவுக்கு வந்துடும் இல்லையா? அப்போ பொதுவாக முதல்ல ஒரு முயற்சியாக ஒன்று முதல் முன்னூற்றி அறுபது டிகிரிகளில் கிரகங்கள் இருப்பதால் ஏற்படுகின்ற ஒரு பொதுவான நிலை. அதன் பிறகு அதற்கு மேல சுபத்துவ பாவத்துவ அடுக்குகள் என்பதை வைத்து ஒரு நூல் வந்து எழுதிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த நூல் இன்னும் பாதி கூட முடியலை. ஏன்னா அப்பப்ப வந்து ஒவ்வொரு கருத்துக்கள் மேம்படுவதை வைத்து இதை கட்டுரையா நான் எழுதலை, இது ஒரு நூலாக எழுதுகிறேன். இதை தான் பாகை கணக்குல சுபத்துவ சூட்சும வலுவை சொல்ல முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த நூல் இன்னும் சில வருடங்களில் வெளியே வரும். இன்னும் சில வருடங்கள்ல உதாரண அமைப்புகளை, ஆதார அமைப்புகளை, எப்பவுமே உதாரண ஜாதகங்களை காட்டுறதுல வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு உதவியாகத்தான் காட்டுகிறேனே தவிர எனக்கு அதுல நம்பிக்கையே இல்லை. என்னதான் நான் உதாரண ஜாதகங்கள் காட்டினாலும் இந்த சுபத்துவ பாபத்துவ வலு நீங்கள் பார்க்கின்ற அத்தனை ஜாதகங்களிலும் பொருந்தி வருவதன் காரணமாகத்தான் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களே தவிர நான் காட்டுற உதாரண ஜாதகத்தினால இல்லை. உதாரண jaathakam என்பது என்னுடைய காலத்திற்கு பிறகு அது யாருன்னே தெரியாது போயிடும். இன்னும் நூறு வருஷத்துக்கு பிறகு யாருன்னே தெரியாது போயிடும். ஒரு விதியை நான் சொல்லும் பொழுது அந்த விதி, நான் அறிந்த விதி நூறு சதவிகிதம் துல்லியமாக இருக்கிறேன் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, நீங்க அந்த ஜா அந்த விதியை உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்துல பொருத்தி பார்க்கும்போது அது சரியாக இருந்தால் அது வந்து வந்து உங்களுடைய மனதை ஒரு மாதிரி செய்து அதை ஃபாலோ பண்ண வைக்குது. என்னது இது, இவர் சொல்றது கரெக்டா இருக்கேன்னு பண்றது. அதைத்தான் நம்ம செய்யணும். அதற்காகத்தான் இந்த காமனான முன்னூற்றி அறுபது பாகைகளிலும் ஒன்பது கிரகங்களும் இருக்கின்ற ஒரு சுபத்துவ சூட்சும வலு நிலைமை. சுபத்துவத்தில் இருக்கும்போது எப்படி பாவத்துக்கு பெரிய காம்பினேஷன்ஸா இருக்கு. அதை எவ்வளவுக்கு எவ்வளவு சுருக்க முடியுமோ பார்க்குறேன். அவ்வளவுக்கு எவ்வளவு சுருக்கி இன்னும் சில வருடங்கள்ல ஒரு நூலாக அந்த நூல் வரும். அது வந்து பாகை கணக்கு முறை, டிகிரி கணக்கு முறையாக இருக்கும். அப்போது இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். இப்போது நீங்கள் கேட்டிருப்பது ஒரே நல்ல கிரகங்களே மாறாது. சுபத்துவம் அந்த சுப கிரகம் தான் இருக்கும். அப்ப அதே கிரகத்தின் தொழில் அமையுமா, காரக தொழில் அமையுமா? ஆமாம், நிச்சயமாக. லக்னம் அமைப்புகள்ல என்னவாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் அமைப்புகளுக்கேற்ப இந்த இடத்துல குருவை வேண்டுமானாலும் பொருத்தி கொள்ளுங்கள். குரு இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளும் போது அத்தனை சுபத்துவத்தையும் மீறி குருவின் தொழில்கள் அமையக்கூடிய நிலையை நான் ஜாதகத்துல பார்த்திருக்கிறேன். இதையும் ஒருத்தர் கமெண்டா கேட்டிருக்கிறாரு, தனியாக போடுவோம். எப்போது குருவை சொல்வீர்கள்?
குரு சுக்கிர தொடர்புகளை சொல்லிடுறீங்க, குருவை சொல்றதே இல்லை. அப்ப குருவின் தொழில் எப்போது அமையும்னு ஒருத்தர் மிக அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கும் கொஞ்சம் உதாரண ஜாதக விளக்கங்களை சொல்லலாம். ஆக ஒவ்வொரு நிமிஷமும் வினாடியும் டிகிரி கணக்குகள் மாறிக்கொண்டே இருக்கின்ற நிலைமையில சுபத்துவ கிரகமும் நகர்ந்து கொண்டிருக்கிறது, சுபத்துவப்படுத்துகின்ற கிரகங்களும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று விலகி கொண்டிருக்கின்றன அல்லது இணைந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சுபத்துவ கிரகமும் விலகி கொண்டிருக்கிறது, சுபத்துவப்படுத்துகின்ற கிரகங்களும் விலகி கொண்டிருக்கின்றன அல்லது நெருங்கி கொண்டிருக்கின்றன என்பதன் அடிப்படையில் அந்த சுபத்துவ கிரகத்தின் சுபத்துவமாகிய கிரகத்தின் காரக தொழில் என்ன என்ன நிலைகள்ல இருக்கின்றத அது நம்ம தான் புரிஞ்சுக்கணும். செவ்வாயின் முதன்மை சுபத்துவம் மருத்துவம், சனியின் முதன்மை சுபத்துவம் சில நிலைகள்ல வந்து சனியின் முதன்மை சுபத்துவம் அது ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் மாறும். இரும்பா திரவங்களா என்ன ஏதுன்றத வேறு விஷயங்களை சொல்றேன் இல்லையா. இப்ப செவ்வாய் எடுத்துக்கலாம். முதன்மை சுபத்துவம் கௌரவமா மா இத சமூகத்துல சொல்லப்படக்கூடியது டாக்டர். அப்ப டாக்டரோட டாக்டரை தான் நம்ம முதன்மை சுபத்துவமா எடுத்துக்கிறோம். இரண்டாவது சுபத்துவம் ஒரு அதிகாரம் உள்ள மனிதன் அல்லது கட்டிடங்கள் நிலங்கள் சம்பந்தப்பட்ட பூமி காரகன் இல்லையா, உயிர் காக்கும் மருத்துவர் இரண்டாவது சுபத்துவம் பூமிகாரகன் வச்சுக்குவோம். அப்போ ஒரு ஒளி உச்ச நிலையில் சுபத்துவமாக பிறக்கின்ற ஒரு நபர், ஒளி உச்ச நிலையில செவ்வாய் அதிக சுபத்துவமாக பிறக்கின்ற ஒரு நபர் மருத்துவராகிறார். பத்து நிமிட ஐந்து நிமிட இடைவெளியில் ஒருவர் பிறக்கிறார் என்றால் அவர் நிச்சயமாக அவரும் மருத்துவர் ஆவாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்க அவரும் மருத்துவர் ஆவாரான்னா ஒரு வினாடி தொடர்புகள் கூட இங்கே வானத்துல மைக்ரோ அப்படின்ற அமைப்புகளை நான் அதுக்கு தான் சொல்றேன். அதாவது நம்முடைய jothidam விஞ்ஞானம் பகுத்து ஆயப்பட்டதை போல இன்னும் நம்முடைய jothidam பகுத்து ஆயப்படவில்லை, அதான் உண்மை. ஒரு அதே அதே நேரத்துல ஒரே இடத்துலையும் குழந்தைகள் பிறக்கிறது இல்லையில. நீங்க என்ன கேக்குறீங்க, அன்றைக்கு பிறக்கின்ற குழந்தைகள்னு கேக்குறீங்க. பூமியின் எந்த பகுதியில் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது, ஒரு அடி தூரத்திற்கும் வித்தியாசம் வந்து விடுகிறதுன்னு சொல்றேன். சுபத்துவம் என்பதை நீங்கள் வெகு நுணுக்கமாக கணித்து விட வேண்டும். மதுரையில் பிறக்கின்ற குழந்தைக்கும் பக்கத்திலேயே மதுரை புறநகரில் பிறக்கிற திருநகர்லேயோ விருது விருதுநகர்லேயோ பிறக்கின்ற குழந்தைக்கும் சென்னையில் மாம்பழத்திற்கும் நுங்கம்பாக்கத்திற்கும் இடையில் கிட்டத்தட்ட மூன்று நான்கு கிலோமீட்டர்கள் வந்துருதுல்ல. கிலோமீட்டர்கள் என்பது மிகவும் அதிகமான ஒரு தூரம் தான். அடிக்கணக்கே மிக அதிகம்னு சொல்ற போது ஒரு கிலோமீட்டர்ன்றது எவ்வளவு தூரம் இல்லையா? அப்ப ஒவ்வொரு நிலையிலும் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த வானில் வெட்டி பிரியும் கிரக நிலைகள் அப்படின்னு சொல்றேன். அப்போ அதிக சுபத்துவம் என்பது அந்த இடத்திற்கும் நேரத்திற்கும் தகுந்தாற் போல செவ்வாயின் அதிக சுபத்துவம் நிர்ணயிக்கப்படும் போது பத்து நிமிட இடைவெளியில், ஐந்து நிமிட இடைவெளியில், பத்து கிலோமீட்டர் இடைவெளியில், நூறு கிலோமீட்டர் இடைவெளியில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு கூடுதலாகவோ குறைவாகவோ சுபத்துவம் அமைகிறது என்கின்ற தன்மையில டிகிரி அமைப்புகள் மாறும், இடங்கள் மாறும். இன்னும் இடத்தை கணிக்கின்ற அளவிற்கு நம்முடைய விஞ்ஞானம் முன்னேறவில்லை, நம்முடைய இது வேத jothidam முன்னேறவில்லை. அந்த அமைப்புகள்ல உங்களுக்கு கண்டிப்பாக ஒருவர் மருத்துவராகிறார், ஒருவர் நர்ஸ் என்று சொல்லப்படக்கூடியவராகிறார், ஒருவர் எம்பிபிஎஸ் படிக்கிறார், ஒருவர் பிடிஎஸ் படிக்கிறார். அதே செவ்வாயின் இன்னொரு காரகத்துவமான கட்டிட சிவில் இன்ஜினியர் ஆகிறார், பூமி காரகன் என்று சொல்லப்படக்கூடிய ரியல் எஸ்டேட் அமைப்புகளுக்குள்ள வர்றார். ஒருவர் ஐபிஎஸ் ஆபீசர் ஆகிறார். அந்த ஐபிஎஸ் ஆபீசர்லேயே ஒருவர் காவலர் ஆகிறார், ஒருவர் நேரடியாக ஐபிஎஸ் படிச்சுட்டு அதிகாரி ஆகிறார். இது போன்ற அமைப்புகள் அனைத்துமே அந்த சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளுக்குள்ள தானே நீங்க போயிடணும். ஆகவே எந்த நிலையிலும் லக்னம் மாறினாலும் மாறாவிட்டாலும் நேரம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது, தூரம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இங்கே ஒரு அடியும் ஒரு வினாடியும் முக்கியம். இந்த அளவுக்கு நீங்க இங்க ஜோதிடத்திற்கு உள்ள போயிட்டீங்கன்னா தான் உங்களால ஜோதிடத்தை புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் உங்களுக்கு ஜோதிட அமைப்புகள்ல நிச்சயமாக அந்த பலன்கள் கண்டிப்பாக தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே நான் சொல்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும் என்று நம்புகிறேன். அடுத்து என்னன்னா, இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்கிறார்னா, கணேஷ் வணக்கம் guruji. வணக்கம் guruji. கணேஷ், guruji க்கு ராகு தசா நடக்கிறது, ராகு சுவர் வீட்டில் இருக்கிறார். ராகு தசாவின் போது ஒருவர் தொலைதூர மொழியை கற்றுக்கொள்ளலாம் என்று எப்போதும் கூறுகிறீர்கள், உங்களுக்கு ஏன் ஆங்கில அறிவு இல்லை? சரியான கேள்விக்கு வந்தார். எனக்கு ராகு தசை நடக்குது, ராகுதசை என்ற போது ஒரு ஒருவர் அந்நிய மொழியை கற்றுக்கொள்ளலாம்னு சொல்றீங்க, உங்களுக்கு ஏன் ஆங்கில அறிவு இல்லை? ராகு நகரும் கிரகத்தில் இருக்கும் ஜாதகத்தை நான் பார்த்திருக்கிறேன். நகரும் கிரகத்தின் உரிமையாளர் சுபர் என்றால் அவர்களுக்கு ஆங்கில அறிவு இருக்கிறது. ஆனால் உங்கள் விஷயத்தில் இது ஏன் வேறுபட்டது? இந்த வித்தியாசம் ஆர்வம் காரணமாக இருக்கிறதா அல்லது jaathakam காரணமாக? இந்த இந்த கேள்வியை தவறா புரிஞ்சுக்காதீங்க, ஜோதிடமா கேட்கிறாங்க. உங்களாம் ஒன்றும் கிடையாது. ஜோதிடம்னு வந்துட்டா கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, பதில் சொல்றதுக்கே கடமைப்பட்டவன் நான். வித்தியாசமான கேள்வியாக இருந்தால் கண்டிப்பா பதில் சொல்லுவேன். எல்லோருக்கும், அதாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கூட போர் அடிச்சிடக்கூடாது. ஏன்னா விஷயம் புரிஞ்சவங்களும் இது உள்ள இருக்கிறாங்க. போன வீடியோல நிறைய கமெண்ட் வந்துருச்சு. அதுலேயும் முக்கியமான ஒருத்தர் பிள்ளை, சிவராஜன் பிள்ளையோ யாரோ ஒரு சிவன் சிவன் சரவண பிள்ளையோ சண்முகம் பிள்ளைன்னு ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்கிறாரு? தெரிந்த மேலோட்டமான விதிகளையே மறுபடியும் மறுபடியும் சொல்லி அடிப்படை அறிவு உள்ளவர்களுக்கு சொல்றதை எங்களுக்கும் சொல்றீங்களேன்றாரு. எப்படி டாலரேட் பண்றதுன்றது எனக்கு தெரியல. இங்க பாருங்க, ஆங்கில அறிவு எனக்கு இல்லைன்றீங்க, நான் டாலரேட்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறேன். இதுலயே உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். சரி, என்ன கேட்குறீங்க? உங்களுக்கு ஏன் ஆங்கில அறிவு இல்லை? ராகுதசை தான் நடக்குது, நீங்க ஏன் ஆங்கிலம் கத்துக்கல? இதை என்ன தவறா புரிஞ்சுக்காதீங்க, ஜோசியமா கேட்குறேன். எனக்கு ஆங்கில அறிவு இல்லைன்றத சரி பரவாயில்ல, இதை நான் கிமு கிபின்ற மாதிரி பிரிச்சுக்கணும். ராகுதசைக்கு முன்பு, ராகுதசைக்கு பின்பு. இப்ப கொஞ்சம் புரிஞ்சிருக்கா? இப்பவே எவ்வளவு இருக்குன்னு எனக்கு ஆங்கில அறிவு இல்லைன்னா ஓரளவுக்கு நான் ஆங்கிலத்துல உரையாடுற அளவுக்கு நீங்க இப்ப வந்துட்டேன்.
கிமு கிபி மாதிரி ராகு திசைக்கு முன்பு என்னுடைய ஆங்கில அறிவு பூஜ்ஜியம். ஆங்கிலம்னாலே தலைதறிக்க ஓடுற வேணாம். ப்ரொனவுன்சியேஷனே இன்னும் சரியா வரல, இன்னும் ப்ரொனவுன்சியேஷனே கிண்டல் பண்றாங்க. என்னுடைய குழந்தைகள சில நேரத்தில் எதுக்கோ உனக்கு கிண்டல் பண்ணுமே, இந்த டிஏ டிஏ ரெண்டுக்குமான ப்ரொனவுன்சியேஷன் வராது. பெட்ரோல் அப்படின்றத பெட்ரோல்னா என்னமோ ஒரு மாதிரியா சொல்லுவேன். இந்த மாதிரியான ப்ரொனவுன்சியேஷன் தகராறுகள் இன்னும் இருக்கு. அதே நேரத்தில் இந்த ஆங்கில ராகுதசை பத்து வருடமாக ஆரம்பித்து விட்டது. ராகுதசை ஆரம்பித்து விட்டவுடன் இப்போது இருக்க நான் வெள்ளைக்காரனா இருக்கணும்னு அவசியம் இல்லையே, ஆங்கிலம் புரிந்தால் போதுமே. தனியாக வருகின்ற ஒருவருடன் ஒருவர் வந்து டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்கிட்டு நான் பேசினா கூட, guruji நீங்க பேசுற இங்கிலீஷ் எனக்கு புரியுது, உங்க இங்கிலீஷ்லயே நீங்க சொல்லுங்க எனக்கு புரியுதுன்னு தனிமையாக தமிழே தெரியாத ஒருவர் என்னுடன் ஆங்கிலத்துல ப்ரெடிக்ஷன் கேட்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கிற இந்த ராகு திசையில. அதான் ஆங்கில அறிவு, அது போதும். நான் ஒன்றும் வெள்ளைக்காரனாக இருக்கவோ ஒரு இதுல வெள்ளைக்காரனாக லெக்சர் கொடுக்கவோ நான் விரும்பலை. தாய்மொழியில சிந்திக்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக வேற எதுவும் இருக்காது. என்னதான் இருந்தாலும் நம்முடைய தாய்மொழியில் நாம் சிந்தித்து தாய்மொழியில் வெளிப்படுத்துவது என்பது மிகப்பெரிய ஒன்று. தாய்மொழி ஆளுமை வந்து நான்காம் இடம் நான்காம் பாவகம், தாய்மொழி ஆளுமையை குறிக்கக்கூடிய கிரகமான புதன் வலுத்திருக்கும் பொழுது ஒருவர் தாய்மொழியில மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்க முடியும். ஆகவே உங்க கேள்வி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்தது, அதுக்காக பதில் சொல்றேன். இந்த கேள்வியின் அமைப்பின்படி ஒன்று உண்மையில எனக்கு செவ்வாய் தசை வரைக்கும், ராகுதசை ஆரம்பிக்கிற வரைக்கும் இதுல இருக்கின்ற இப்ப சில சில ஒரு ஆங்கில வார்த்தைகள்ல தடுமாறுகிறேன். ஆங்கிலம் என்னுடைய நண்பர் எனக்கு ஓரளவுக்கு சொல்லிக் கொடுத்தவர் அடிக்கடி சொல்லுவார், ஆங்கிலம் ஒரு ஐநூறு வார்த்தைகளுக்குள்ள அடங்கிவிடும். இந்த ஐநூறு வார்த்தையை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா பிச்சு தூக்கி எறிஞ்சிடலாம். இங்க யாருமே முழுமையாக ஆங்கிலம் தெரிந்தவர்கள், ஆங்கிலேயர்கள் உள்பட யாருக்குமே ஆங்கிலம் முழுமையாக தெரியாது. ஐநூறு வார்த்தைகளை மட்டும் கற்று வைத்துக் கொண்டீர்களே ஆனால் படிப்படியாக மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கும் சொல்லிக் கொடுத்தவங்க ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. ராகு திசையில வந்து நான் உண்மையில் ஆங்கிலம் கற்றுக்கொண்டேன். அதாவது கற்றுக்கொண்டேன்னா நான் போய் யார்ட்டையும் கத்துக்கல. அதாவது ஆங்கிலம் ஓரளவுக்கு அப்படியே படிப்படியாக என்னுடைய ஆங்கில அறிவு மேலோங்கி இருக்கிறது. இன்றைக்கு தனியாக தமிழே தெரியாதவர்கள் கூட ஒரு ஒரு இதுல ப்ரெடிக்ஷன் கேட்டுக்கிற அளவுக்கு நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்திலேயே பேசுங்க, எனக்கு நன்றாக புரிகிறதுன்னு அவர் ஆங்கிலத்தில் சொல்லி நான் அதையே திருப்பி என்னுடைய பொட்லர் இங்கிலீஷ்ல ஹேப்பன் will வால் ஏதோ ஒன்று சொல்லி கிள்ளி அடிச்சு என்ன நடக்கும்ன்றதை புரிய வைக்கக்கூடிய அளவிற்கு என்ன நடந்தது என்பதை என்னுடைய இதுல புரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஆங்கில அறிவு இருக்கிறது. ஆகவே ராகு எல்லாவற்றிற்கும் எல்லா நிலைகளிலும் ஜோதிடமும் ஒரு ஒரு விதமான மொழி அறிவு தானே. ஜோதிடமும் ஒரு விதமான மொழி அறிவு தான். எல்லா நிலைகள்லையும் எல்லா கிரகங்களும் எல்லாவற்றையும் கொடுத்து விடாது. இப்ப இதே நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஜோதிடம் இல்லாதவனா இருந்தா ஆங்கிலத்துல பிச்சு உதறி இருப்பேன், ஜோதிடத்தை குறையாக தெரிந்து வைத்திருப்பேன். இப்போது ஜோதிடத்தை ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறேன், ஆங்கிலத்தை குறையாக தெரிந்து வைத்திருக்கிறேன். அவ்வளவுதான் ப்ரெடிக்ஷன். அப்படித்தான் ராகுவின் சுபத்துவத்திற்கு ஏற்றாற் போல, ராகுவின் இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல ராகு இந்த ஜோதிடத்துல ஓரளவுக்கு கூடுதலாக தெரிய வைத்திருக்கிறார். ராகுவின் தசை ஆரம்பித்தவுடன் தான் சில சூட்சுமங்களை வெளிப்படுத்தியிருக்கிறேன், உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ராகு தசை ஆரம்பிச்சோன்னதுக்கு தான் சில கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எனக்கு கிடைச்சது. ராகு தசையில தான் ஏற்கனவே ஆராய்ந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் நிரூபிக்கும் தன்மையாக சில விஷயங்கள் வந்து ராகு தசையில தான் எனக்கு வந்தது. ஆகவே ராகு எனக்கு கொடுத்துத்தான் இருக்கிறார். ஆங்கில அறிவையும் இந்த ராகு ஓரளவுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் பேலன்ஸ் ஒரு நாலு நாலரை வருஷம் ராகு தசை இருக்கு. இந்த ராகு தசைக்குள்ள இன்னும் என்னுடைய ஆங்கில அறிவு கண்டிப்பாக மேம்படலாம். ஆகவே கிரகங்கள் தரத்தான் செய்கின்றன. இதுவே வேறு விதமா மாறி இருந்தால் நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்திருப்பேன். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்து ஜோதிடத்தை குறைவாகவும் ஆங்கிலத்தை முழுமையாகவும் ஒரு லெக்சரே கொடுக்குற அளவுக்கு கூட இருந்திருக்கலாம். ஆகவே நிச்சயமாக கிரகங்கள் அந்தந்த அமைப்புகளை தங்களுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு அமைப்பிற்கேற்றாற் போல கண்டிப்பாக அந்தந்த கிரக அமைப்புகள் சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல தந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே நீங்கள் தான், நீங்களும் நானும் தான் வந்து அதை வந்து எந்த அளவிற்கு அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்முடைய தெரிந்த ஜாதகங்களின் மூலமாக நாம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே இந்த கேள்வி கேட்டவங்க யாரு? கணேஷா. கரெக்டாக கேள்வி கேட்டீங்க. நீங்க கேட்டதுல தப்பே இல்லை. ஒரு ஆசானை வந்து எந்த விதத்திலும் நீங்கள் கேள்வி கேட்டு கேட்பதற்கு உரிமை உள்ளவர்கள் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், கேள்வி கேளுங்க, எனக்கு கோபமே வராது. கேள்வி கேட்கின்ற ஒரு ஜோதிடத்துல ஒரு ஜோதிடர் கேள்வியை நீங்கள் கேட்டு அவர் கோபப்படுகிறார் என்றால் அவருக்கு பதில் தெரியவில்லை என்று அர்த்தம். அது அடிக்கடி நான் சொல்லுவேன். ஒரு ஆசிரியருக்கு எந்த துறையாக இருந்தாலும் தெரிந்த கேள்வியை தெரியாத கேள்வியை மாணவன் கேட்கும் போது ஆசிரியர் கோபப்படத்தான் செய்வார். ஏன்னா அவருடைய இயலாமையை அவர் மறைக்கிறார் என்ற அர்த்தம். மற்றபடி எதையும் சொல்லிக் கொடுக்கலாம், தனக்கு தெரிந்த எதையும் சொல்லிக் கொடுக்கலாம் என்கின்ற மனப்பான்மை இருக்கின்ற ஒரு ஆசிரியர் எந்த நிலையிலும் கோபி கோபப்பட மாட்டார். அதனால உங்க கேள்விகளுக்கு எனக்கு எந்த நிலையிலும் கோபப்பட கோபம் வராது. கோபம் வந்தால் உரிமையோட சில நேரத்தில் வரும். இதை கூட சொல்ல ஒரு வருஷமா போட்டுட்டு இருக்கிறேன், ரெண்டு வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன், இதை கூட தெரியலன்னா என்னத்துக்கு இருக்கிறீங்கன்னா ஒரு வாத்தியார் இதை கூட திட்டக்கூடாதா? திட்டுவதை நீங்களும் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். ஆகவே கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். அந்த சுபத்துவ வரிசையை முன் கேள்விக்கும் பின் கேள்விக்கும் உள்ள இணைப்புகளே இதுதான். அந்த சுபத்துவ கால்குலேஷன்ஸ் எந்த நேரத்திலும் வானத்தில் கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. லக்னம் அவசியமானது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிலைமையிலையும் காரக பாவக ஆதிபத்திய அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல கிரகங்கள் செயல்படும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோல குரு சுக்கிர அமைப்புகளை வந்து ராகுவுடன் காம்பினேஷன்ல இணைஞ்சு ஒரு உதாரண ஜாதகத்துடன் அடுத்த வீடியோ நாளைக்கே வந்துவிடும். அதை பார்த்து விடுங்கள். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.